அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஊது பி கலிமாத்துல்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இறைவன் நமது அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து இறைவன் நமக்கு பொருத்தம் தருவானாக. நாளை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் சொர்க்கத்தில் எத்தி வைப்பானாக இன்ஷா அல்லாஹ். பலருடைய மனதில் உள்ள ஒரு கவலை, மனதில் உள்ள நெருக்கங்கள், மனதில் உள்ள டென்ஷன், மன நெருக்கத்துக்கு நிறைய காரணங்கள் உண்டு. நாம் ஒரு நோயாளியாக ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்தா டாக்டர் சில காரணங்கள் சொல்வாங்க. அந்த கூட்டத்தில் டாக்டர் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய சில கேள்விகள் உண்டு. உங்களுடைய மனதில் ஏதாவது டென்ஷன் இருக்கா? மனதில் ஏதாவது ஒரு வேதனை இருக்கா? ஏதாவது விஷயம் உங்களுக்கு வேதனை தந்து கொண்டிருக்கிறதா? ஏனென்றால் நமக்கு வரக்கூடிய பாதி நோய்க்கும் காரணம் நமது இந்த மனதளவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நெருக்கம். அந்த இப்போ இதை கேட்கக்கூடிய உங்களுக்கே தோணும், சரிதான் என்னுடைய விஷயமும் இதுதானே என்று. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இதெல்லாம் ரப்பு நமக்கு தந்த ஒரு விஷயமாகும். நாம் அனுபவிக்கக்கூடிய சகல வேதனைகளும் சகல டென்ஷனும் கவலையும் எல்லாம் இறைவனிடத்திலிருந்து எனக்கு வந்தது, அதனால் அவனே எனக்கு ஒரு பரிகாரம் வழங்குவான் அப்படின்னு நாம் மனதிற்கு புரிய செய்ய வேண்டும். ஆனாலும் பலரும் கேட்பது, இதெல்லாம் இறைவன் தான் எனக்கு வழங்குகிறானா? ஏன்னா அவங்களுக்கு அந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல் இல்லை, அவங்களுடைய மனதை அவங்களால் கண்ட்ரோல் செய்து நிற்க முடியவில்லை. இந்த மன நெருக்கத்திலிருந்து வெளிவர ஏதாவது திக்ரு துவா இருக்கா, ஏதாவது சூரா இருக்கா, ஏதாவது ஆயத் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய பல நபர்கள் உண்டு. அதனால் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், மன நெருக்கங்கள் விலக, மனதில் இருக்கக்கூடிய அந்த வேதனை நம்மை விட்டு செல்ல, மனதில் இருக்கக்கூடிய கவலை என்பது நம்மை விட்டு பறந்து செல்வதற்கு திருமறை குரான்ல இறைவன் கூறுகிறான், வலில்லா உல் ஹஸ்மா உல் ஹுஸ்னா, இறைவனுக்கு அழகிய பெயர்கள் உண்டு, அந்த திருநாமங்கள் கொண்டு நீங்கள் ரப்பிடத்தில் கேளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு ரப்பே நம்மிடத்தில் நேரடியாக கூறுகிறான். உங்களுடைய என்ன தேவை வேண்டுமானாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஹஸ்மாவுல் ஹுஸ்னால ஒவ்வொரு திருநாமத்துக்கும் பல சிறப்புகள் உண்டு. ஒவ்வொரு திருநாமத்துக்கும் பல அருட்கொடைகளை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான். வித விதமான ஃபல்லுகளை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். நான் ஒரு நாலு இஸ்மை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். எஃபெக்டிவான நாலு இஸ்மு. இந்த நாலு இஸ்மை ஒரு நபர் வழக்கமாக்கினால், அதனுடைய சிறப்புகளை அவன் தெரிந்து கொண்டால், அதாவது மன நெருக்கங்கள் விலக, அதுபோல் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்க, கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடியவங்களுக்கு, அந்த குடும்ப உறவு உடைந்திருக்கக்கூடியவங்களுக்கு, ஹயரான ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு, வருமான வழி இல்லாதவங்களுக்கு, ஒரு சொந்தமாக ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு, அப்படி என்ன பிரச்சனைகள் உண்டோ அதிலிருந்தெல்லாம் நமக்கு ஒரு பரிகாரம் கிடைக்க நமக்கு உதவக்கூடிய ஒரு நாலு இஸ்மை நான் பகிர்ந்து கொள்கிறேன். வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் வாக்கியம் செய்வானாக. நமக்கு தெரியும், திருமறை குரான்ல பல இடங்களில் இறைவனுடைய திருநாமம் மறுபடி மறுபடி விவரித்து அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான்.
நாம் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு முஃமினும் அஸ்மால் ஹுஸ்னாவை சிரமம் பார்க்காமல் நாம் மனனம் செய்திருக்க வேண்டும். அப்படி ஆனால் நீங்கள் மனனம் செய்திருந்தால், மனப்பாடமாக உங்களுக்கு தெரிந்தால் உங்களுக்கு சொர்க்கம் உறுதியானது அப்படின்னு நமக்கு கற்றுத்தந்திருக்காங்க நமது தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தொண்ணூற்றொன்பது திருநாமங்களை பார்க்காமல் படிப்பதற்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது. நமக்கு வேண்டும் அப்படின்னு நினைத்தால் கண்டிப்பாக நமக்கு பார்க்காமல் படிக்க முடியும். ஏனென்றால் நிறைய பேருக்கு நிறைய சினிமாவுடைய அந்த பாட்டுகளெல்லாம் பார்க்காமல் தெரியும். நிறைய சினிமாவின் டயலாக்குகள் எல்லாமே பார்க்காம அவங்க அவர்களை விடையும் அழகாக சொல்லக்கூடியவங்க உண்டு. இறைவனுடைய தொண்ணூற்றொன்பது திருநாமங்கள் பெரிய பெரிய பெயர்கள் கிடையாது, எல்லாமே சின்ன சின்ன திருநாமங்கள் தான். அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு, யா மலிக், யா குத்தூசு, யா சலாம், யா முஹைமீன், யா ஜப்பார், யா முத்த கபீர், யா ச சமியு யா அல்லா, யா பசீரு யா அல்லா, யா நாஃபியூ யா அல்லா, யா நூறு யா அல்லா, யா ஹாலிக் யா அல்லா, யா ராஃபியூ யா அல்லா, அப்படி தொடங்கி யா சபூர் என்கிற திருநாமம் வரை. அப்புறம் இந்த திருநாமங்களை நமக்கு பார்க்காமல் படிக்க முயற்சி செய்தால் ஒரு நாள் நாம் ஐந்து திருநாமங்கள் படித்தால் போதுமானது. அப்படியானால் இருபது நாளில் அஸ்மால் ஹுஸ்னா முழுவதுமாக நமக்கு ஓத முடியும். அதன் பின்பு ஒவ்வொரு நாளும் ஒரு முறை நாம் ஓதினால் கூட மரணம் வரை நமது கல்பில் அது இருக்கும். இறைவன் அதை படிப்பதற்கும் அதன் பின் நமது வாழ்க்கையில் வழக்கமாக ஓதுவதற்கும் தௌஃபீக் புரிவானாக. ஏன் நான் இதை பற்றி சொல்கிறேன்னா, அஸ்மால் ஹுஸ்னா பார்க்காமல் நீங்கள் படித்துவிட்டால் நரக நெருப்பு அவனை தொடாது, அவன் சொர்க்கம் சென்று விடுவான் அப்படின்னு நமக்கு எந்த ஒரு பொய்யும் சொல்லாத நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. இறைவனுடைய கலா இருந்தால் நமக்கு கண்டிப்பாக அதை படித்தெடுக்க முடியும். இன்னைக்குள்ள இந்த வீடியோவில் நாலு எஃபெக்டிவான திருநாமத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நான் முதல்ல சொன்னது போல மனதில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் விலக வேண்டுமா, மனதில் இருக்கக்கூடிய கவலை, மனதை பதட்டமடைய செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் விலக வேண்டுமா, அதற்கு இறைவனுடைய தொண்ணூற்றொன்பது திருநாமங்களில் மகத்தான ஒரு திருநாமமாகும் அல் குத்தூஸ். யா குத்தூசு யா அல்லாஹ், யா குத்தூசு யா அல்லாஹ். மகான்கள் கற்றுத்தருகிறாங்க, எந்த ஒரு அடியானாவது இந்த யா குத்தூசு யா அல்லாஹ், யா குத்தூஸ் யா அல்லாஹ் இந்த ஒரு திருநாமத்தை எல்லா நாட்களுமே நூற்றி பதினொன்று தடவை ஓதினால், மன் கரா ஓ யௌமின், எந்த ஒரு அடியானாவது நூற்றி பதினொன்று தடவை ஓதினால் அம்மன் மீ மரதின் கல்பு, அல்லாஹு தாலா கல்புடைய அந்த கவலையிலிருந்து, கல்புடைய நெருக்கத்திலிருந்து இறைவன் அவனை காப்பாற்றுவான், அவனை பாதுகாப்பான். நமது கல்பு ஃப்ரீயாக இருக்கும். கல்பில் அனுபவிக்கக்கூடிய அந்த பதட்டம், அந்த பயம், அந்த வேதனை, அந்த கவலை, அந்த டென்ஷன், அதிலிருந்தெல்லாம் ரப் அவனை பாதுகாத்து விடுவான். நமது உடம்பில் உள்ள நோய்கள் விலக வேண்டும்னாலே நமது கல்பு ஒன்று நல்லதாக இருந்தால் போதும். அல்லாஹு தாலா தௌஃபீக் புரிவானாக. நாம் செய்ய வேண்டியது இந்த சின்ன திருநாமமான யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா குத்தூஸ் யா அல்லாஹ் என்கிற இந்த திருநாமத்தை நூற்றி பதினொன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஃபஜருடைய நேரத்திலோ மஹரிப்புடைய நேரத்திலோ யா குத்தூஸ் யா அல்லாஹ் என்கிற இந்த திருநாமத்தை ஓதும்போது நமது உடலில் ஏதாவது நோய்கள் இருந்தால் அந்த நோயையும் விலகி கிடைக்கும், ஷிஃபா ஆகி கிடைக்கும்.
அல்லாஹு தாலா உங்களுடைய உடம்பிலும் உங்களுடைய மனதிலும் அல்லாஹு தாலா சுகத்தை ஏற்படுத்தி தருவான். இனி இறைவனுடைய சக்தி பெற்ற அடுத்த ஒரு திருநாமம் யா முஹைமீன் யா அல்லாஹ், யா முஹைமீன் யா அல்லாஹ். அதை நாம் ஓத வேண்டியது யா முஹைமினு யா அல்லாஹ், யா முஹைமினு யா அல்லாஹ். எந்த ஒரு அடியானாவது குளித்து விட்டு யா முஹைமினு யா அல்லாஹ், யா முஹைமினு யா அல்லாஹ் இந்த ஒரு இஸ்மை ஓதினால், எத்தனை தடவை ஓத வேண்டும்னா நூறு தடவை ஓதினால் அல்லாஹு தாலா அவனுடைய கல்பை பிரகாசமாக்குவான். அவனுடைய கல்பில் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். மோசமான எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அவனுடைய கல்பை ஜொலிக்கக்கூடிய ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அவனுடைய க கவலை விலகும், அவனுடைய டென்ஷன் விலகும், அவனுடைய பதட்டம் விலகும். அது மட்டும் இல்லை, கல்வில மோசமான ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் அவனை விட்டு விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி விடுவான், ராகத்தும் ரஹமத்துமாக ஆக்கி விடுவான். உங்களுக்கு ஹயரான ஒரு வேலை இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஓத தொடங்குங்கள் யா முஹைமீனு யா அல்லாஹ், யா முஹைமீனு யா அல்லாஹ். ஹயரான ஒரு வருமானம் இல்லைன்னா யா முஹைமினு யா அல்லாஹ், யா முஹைமினு யா அல்லாஹ் என்று ஓதுங்கள். அதாவது குளித்துவிட்டு நீங்கள் குளித்துவிட்டு வெளியே வந்து ஒரு நூறு தடவை ஓதுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவனுடைய கல்வி என்பது பிரகாசமாகும், அவனுடைய வாழ்க்கையில் பரக்கத் என்பது கிடைக்கும், அவனுடைய வாழ்க்கையில் ரஹமத் அவனை தேடி வரும். மக்களிடையில் அவனுக்கு ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் ஒரு உன்னத வெற்றியையும் ஃபத்தகையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். அதாவது அடுத்தவர்கள் இந்த அடியானை பார்க்கும்போது அவர்களுடைய மனதில் ஒரு ரெஸ்பெக்ட் தோன்றும், இந்த அடியானிடத்தில் ஒரு மதிப்பு தோன்றும், ஒரு மரியாதை தோன்றும், அவனுடைய பதவி அல்லாஹு தாலா உயர வைப்பான். அதாவது இறைவன் அவனுடைய நிலையை உயர்த்துவான் என்பதாகும். இறைவன் இதை ஓதுவதற்கு பாக்கியம் செய்வானாக. குறைந்த நேரம் போதுமானது. அதே போலவே மகத்தான அடுத்த ஒரு திருநாமம் யா பாரிக், யா பாரிக் யா அல்லாஹ், யா பாரிக்கு யா அல்லாஹ், யா பாரிக்கு யா அல்லாஹ். இந்த ஒரு திருநாமத்தை உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு தேவையை மனதில் வைத்துக்கொண்டு, இப்போ ஏதாவது ஒரு துக்கம் இருந்தால் அதை மனதில் வைத்துக்கொண்டு, என்னுடைய இந்த நோய் சரியாக வேண்டும், நோயிலிருந்து நான் குணமடைய வேண்டும் அப்படின்னு ஒரு தேவை இருந்தால் கூட ஏழு நாட்கள் தொடர்ந்து ஓத வேண்டும். ஏழு நாட்கள் தொடர்ந்து நூறு தடவை ஓத வேண்டும். அப்படி உங்களுக்கு ஓத வாய்ப்பு கிடைத்தால் எந்த ஒரு நோயில் நீங்கள் கஷ்டப்படுகிறீங்களோ அந்த நோயை அல்லாஹு தாலா ஷிஃபா ஆக்கி தருவான், குணமடைந்து தருவான், அதிலிருந்து உங்களை குணப்படுத்துவான். அதற்கு நாம் செய்ய வேண்டியது எல்லா நாட்களுமே ஏழு நாட்கள் ஒவ்வொரு நாளும் நூறு தடவை ஓத வேண்டும். பல நோய்களால் பலரும் ரொம்ப கஷ்டப்படுகிறாங்க. சில நோய்களுக்கு பேர் தெரியும், சில நோய்களுக்கு பேர் தெரியாது. சில நோய்களை கண்டுபிடித்திருப்பாங்க, சில நோய்கள் கண்டுபிடிக்காமலே இருப்பாங்க. ஒரு கேன்சரில் கஷ்டப்படுகின்ற ஒரு அடியான், இறைவா நான் கேன்சரால் கஷ்டப்படுகின்றேன் அப்படின்னு நியத்து வைத்து இன்னையிலிருந்து ஓத ஆரம்பித்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நமது நோய்களை அல்லாஹு தாலா ஷிஃபா ஆக்கி தருவான். ஏனென்றால் நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு அழைக்கிறோம், இறைவனுடைய பெயரை கொண்டு அழைக்கிறோம். இன்னும் இந்த இஸ்முக்கு ஒரு சிறப்பு இருக்குது, தனி சிறப்பு இருக்குது. எந்த ஒரு அடியானாவது வெள்ளிக்கிழமையில் மிகத்த மரத்தின் நூறு தடவை ஓதினாள் வெள்ளிக்கிழமையில் அவனுடைய கபரில் அவன் செல்ல இருக்கின்ற அந்த மண்ணறையில் அவன் தனியாக படுக்க வேண்டிய ஒரு நிலை வராது. அவனுக்கு ஒரு நண்பனை அல்லாஹு தாலா அங்கு ஏற்படுத்துவான். நமது மரணம் எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. அப்படியே மரணமடைந்தால் அந்த கபரில் தனியாக பயந்து தனியாக படுக்க வேண்டிய ஒரு நிலை வராது. வருடங்களாக தனியாக படுக்க வேண்டிய அந்த கபரில் நாம் இங்கே வாழக்கூடிய இந்த நேரத்திலே ஒரு நண்பனை ரெடியாக்க நாம் செய்து விட்டு தான் அங்கே நாம் அங்கு செல்வோம். அப்போ நாம் ஓத வேண்டிய அந்த எஃபெக்டிவான திருநாமம் யா பாரிகு யா அல்லா, யா பாரிகு யா அல்லா. இனி அடுத்தது எஃபெக்டிவான மகத்தான தொண்ணூத்தொன்பது திருநாமங்களில் சக்தி பெற்ற திருநாமமான நமக்கு தெரியும். நமது திருமறை குரான் தொடங்குவதே பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம், இறைவனுடைய அர் ரஹீம் என்கிற திருநாமம். யா ரஹீம் யா அல்லா, யா ரஹீம் யா அல்லா. இஸ்முல் அகலம் அப்படின்னு சிறப்பு நிறைந்த அந்த கூட்டத்தில் இந்த ஒரு இஸ்மு இருக்கிறது அப்படின்னு மகான்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொன்ன ஒரு திருநாமமாகும். இறைவன் திருமறை குரான்ல தொடங்கும் போதே அவன் தேர்ந்தெடுத்த ஒரு திருநாமம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அதாவது இஸ்முல் அஹ்லம் அதனுடைய சிறப்பு என்ன? இந்த ஒரு திருநாமத்தை, இந்த இஸ்முல் அஹ்லம் இதை ஓதி இறைவனிடத்தில் என்ன கேட்டாலும் அதை இறைவன் வழங்கி விடுவான். அதான் அதனுடைய சிறப்பு. அந்த இஸ்முல் அஹ்லத்தில் வரக்கூடிய ஒரு திருநாமம் தான் ரஹீம். அதற்கு வாய்ப்பிருக்கிறது அப்படின்னு மகான்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு திருநாமம் யா ரஹீம் யா அல்லாஹ். மன் கால குல்ல சபம் மிகத்த மரத்தின். இந்த ஒரு திருநாமத்தை எல்லா நாட்களுமே ஃபஜருக்கு பின் இந்த யா ரஹீம் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை நூறு தடவை ஓதினால் இந்த துனியாவில் உள்ள சகல உயிரினங்களும், மனிதர்கள் மட்டுமல்ல, இறைவன் படைத்த சகலதும் அவனிடத்தில் கருணை காணிக்கும் என்பவன். அவனுக்கு யாரும் வேதனை கொடுக்க மாட்டாங்க, அவனை யாரும் துன்பமடைய செய்ய மாட்டாங்க, அவன் வருத்தப்பட விஷயங்களை கொடுக்க மாட்டாங்க. அடுத்தவர்களிடத்தில் வேதனை வரும்போது, சிரமங்கள் வரும்போது, இடைஞ்சல் வரும்போது அதிக வேதனை நமக்கு வரும். அப்படியானால் யா ரஹீம் என்கிற திருநாமத்தை எல்லா நாட்களுமே நூறு தடவை ஓத முடிந்தால் அவனுக்கு எந்த ஒரு உயிரினத்திலிருந்தும், அது மனிதனாக இருந்தாலும் ஷைத்தானாக இருந்தாலும் ஜின்னுகளாக இருந்தாலும் அவனுடைய பகைவர்களிடத்திலிருந்தும் யாரிடத்திலிருந்து ஒரு துன்பம், ஒரு பிரச்சனையும், ஒரு இடைஞ்சலும், எந்த சிரமமும் வராது. ஒமன் காலா, இனி ஒரு அடியான் யா ரஹீம் என்கிற இந்த திருநாமத்தை சுஜூதில் அவன் ஓதுகிறான். அதாவது சுன்னத்து தொழுகையில் யா சுஜூத் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை அவன் ஓதுகிறான். இரண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுகிறேன் அப்படின்னு நெய்யத்து வைத்து தொழுதுவிட்டு அதில் சுஜூதில் அவன் ஓதுகிறான். எத்தனை தடவை? இருநூற்றி ஐம்பத்தி எட்டு தடவை. இருநூற்றி ஐம்பத்தி எட்டு தடவை யா ரஹீம் யா அல்லாஹ், யா ரஹீம் யா அல்லாஹ். சும்ம சொல்ல அலா முஹம்மதின் வ ஆலிஹி. அதன் பிறகு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் குடும்பத்தின் மேலும் அவன் அவன் சலவாத் ஓதினால் அவனுடைய தேவை பூர்த்தியாகிவிட்டது, அவனுடைய ஹாஜத் என்பது நிறைவேறிவிட்டது அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அவனுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்தால் அது நடந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கிறதா? மனதில் ஏதாவது ஒரு தேவை நடந்து கிடைக்க வேண்டும்னு நீங்கள் காத்திருக்கிறீங்களா?
அப்படி ஆனால் இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். அந்த ஒரு தொழுகையில் சுஜூதில் இருநூற்றி ஐம்பத்தெட்டு தடவை யா ரஹீம் யா அல்லாஹ் யா ரஹீம் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலும் அவங்களுடைய குடும்பத்தில் மேலும் அவன் சலவாத் ஓதட்டும். அதன் பிறகு அவனுடைய எந்த தேவை அவன் ரப்பிடத்தில் கேட்கட்டும், அந்த தேவை அந்த ஹாஜத்து கண்டிப்பாக இறைவன் பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று மகான்கள் கற்றுத் தந்திருக்காங்க. அப்போ இறைவனுடைய சக்தி மிகுந்த நாலு பவர்ஃபுல் இஸ்மை நம்ம பார்த்தோம். யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா குத்தூஸ் யா அல்லாஹ் என்கிற இஸ்மை எல்லா நாட்களுமே பதினொன்று தடவை ஓத உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அல்லாஹு தாலா கல்பில் உள்ள நோய்களை போக்கி கொடுப்பான். அவனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களையும் அல்லாஹு தாலா ஷிஃபா ஆக்கி கொடுப்பான். இரண்டாவதாக சக்தி வாய்ந்த இஸ்மு யா முஹைமினு யா அல்லாஹ், யா முஹைமினு யா அல்லாஹ். ஒரு அடியான் குளித்துவிட்டு நூறு தடவை இந்த ஒரு திக்ர ஓதினால் அல்லாஹு தாலா அவனுடைய இதயத்தை பிரகாசமாக செய்வான். பரக்கத்தும் ரஹுமத்தும் உடைய வாசல்களை திறந்து கொடுப்பான். மக்களிடையில் அவனுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுப்பான். இனி அடுத்த சக்தி பெற்ற இஸ்மு யா பாரிகு யா அல்லாஹ், யா பாரிகு யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை எந்த ஒரு அடியானாவது நூறு தடவை ஒரு நோயால் அவதிப்பட்ட ஒரு அடியான் ஓதினால், அதாவது ஏழு நாட்கள் அவன் தொடர்ந்து நூறு தடவை ஓதுகிறான். அப்படி நெய்யத்து வைத்து எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் அவன் ஓதும்போது அவனுடைய நோய்களை அல்லாஹ் தாலா ஷிஃபா ஆக்கி கொடுக்கிறான். இனி அடுத்து இறைவனுடைய மகத்தான இஸ்மான பவர்ஃபுல்லான இஸ்மான யா ரஹீம் யா அல்லாஹ், யா ரஹீமு யா அல்லாஹ் என்கிற இஸ்மை எந்த ஒரு அடியானாவது அவனுடைய சுஜூதில் இருநூற்றி ஐம்பத்தெட்டு தடவை அவன் ஓதுகிறான். அதன் பின் அவன் ஓதி முடித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் அவன் சலவாத் ஓது ஓதுகிறான். அதன் பின் அவனுடைய தேவைகளை இறைவனிடத்தில் இறைவனிடத்தில் கேட்கிறான் என்றால் அந்த தேவைகளை ரப்பு பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த நாலு சக்தி வாய்ந்த இஸ்முகளாகும் இது. அப்போது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த தேவை நடந்து கிடைக்க, உங்களுடைய காரியம் வெற்றி பெற உங்களுக்கு இந்த நாலு இஸ்முகளில் எந்த இஸ்மு ஓத முடியுமோ அதை ஓதி அல்லாஹ் தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அப்போ இதை நாமும் ஓதி இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வோம். அதிகமானோருக்கு பயன்படக்கூடிய சக்தி வாய்ந்த இஸ்முகளாகும். அப்போது இதை ஓதுவதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.